அனைவருக்கும் வணக்கம். இன்றும் வழமை போல் உங்கள் முன்னால் இடைக்காடன். இடைக்காடன். இன்று நான் உங்களுடன் எடுத்துக்கொண்ட ஒரு விடயம், தலைப்பு, பிச்சைக்காரர் பிச்சைக்காரர் தானா? பிச்சைக்காரர் பிச்சைக்காரர் தானா? பல கேள்விகள் ஏற்படுதாம் எல்லாருக்கும். வழமையாக நாங்கள் அங்கங்கே இல்லை, இலங்கையில் எங்கே போனாலும் அதிகமான இடங்களில் நாங்கள் யாசகர் என்று சொல்வார்கள். இப்போ நாகரிகமாக பிச்சைக்காரர், அதாவது தன்னுடைய சீவியத்துக்கு வழி இல்லாமல் தான் ஒரு தொழிலும் கிடைக்கலையோ அல்லது உடல் ஊனமுற்றோ ஏதோ ஒரு வகையில் அவர்கள் யாசித்து கொண்டு திரிவார்கள். உண்மையாக எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், ஏன் இவர் பிச்சை எடுப்பான்? சிலருக்கு நல்லா இருப்பார்கள், ஒரு குறைபாடும் இல்லை, அப்படி இருந்தும் ஏன் பிச்சை எடுப்பார்கள் பல காரணங்கள் இருக்கலாம். அப்படி பல கேள்விகள் நமது மனத்திலே ஏற்படுவது உண்டுதானே, உண்டுதானே. அப்போதுதான் எனக்கும் ஒரு அனுபவம் கிடைத்தது. அதைத்தான் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள இருப்பேன். பலரும் சிந்திக்கிற கேள்விதான் இது மனதில். எல்லாரும் உள்ளதை சொல்ல மாட்டார்கள். யார் பிச்சைக்காரரோ அல்லது தொழிலாளரோ வசதி உள்ளவரோ தன்னுடைய வருமானத்தை இலகுவிலே சொல்ல மாட்டார்கள் என்ன. அதுபோல தான் உண்மையாக பிச்சை எடுக்க வாக்கள் கூட நாங்கள் நிற்கிறோம். ஏன் இவர் பிச்சை எடுப்போம், ஏதோ தொழிலை செய்து பிழைக்கலாம் தானே. அது நியாயம்தான், நியாயம்தான். அதை அவரை கேட்டால் தான் உண்மையான தாற்பயம் தெரியும். உண்மையாக பொய்யோ அவர் சொல்கிற காரணங்கள் அதை நியாயப்படுத்துவதாக அமையலாம், அமையும். அப்படி தான் சொல்வார்கள். அவன் சொல்லுவார், எனக்கு ஒரு குறைச்சலும் இல்லை, இப்போ என்றாலும் நான் பிச்சை எடுக்க வந்தான்னு தான் சொல்லுன்னு சொல்ல மாட்டார். எனக்கு ஒரு வழியும் இல்லை, வசதி இல்லை, இதை தவிர போகிற பிராகம் வழியும் இல்லை, என்னால் செய்ய இயலாது, தொழில் செய்யல, இது ஒரு காரணத்தை சொல்லுவார்கள். அதை பற்றி தான் நான் இன்றைய உங்களுடன் கிடைக்கலாம்னு சோதிக்கிறேன். அதாவது நான் தெரியும் இடைக்காடு அதிகமாக ஒரு வருடம் ஒன்றோடு இலங்கைக்கு போவேன். கடந்த இந்த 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 25 ஆச்சு, 25ஆம் ஆண்டு இன்றைக்கு 5ஆம் தேதியில் நிற்கிறோம். போன வருடம் நான் 4 மாதங்கள் இலங்கையில் இருந்தேன். முக்கியமாக யாழ்ப்பாணம், வன்னி, வவுனியா அந்த இடங்கள்ல இருப்பேன். யாழ்ப்பாணத்துக்கும் போவேன், பல இடங்களுக்கு ஓடி திரிவேன். எனக்கு ஒரு வேண்டிய உறவினர் இருக்கிறார். அவர் துன்னாலை, வடமராட்சி துன்னாலையில், அவர்கிட்ட போய் வருவேன். போயிட்டு வரும்போது அங்கே போனால் கட்டாயம் உணவு சாப்பிட சொல்வார். சாப்பிடுவேன், அளவலாவி கதைப்பேன், நல்ல உணவு பரிமாறுவார், சாப்பிடுவேன். அப்படித்தான் ஒரு நிகழ்ச்சி நடந்தது போன வருடம் கூட. அப்போது நான் ஒரு மோட்டர் சைக்கிளில் உறவினர் அங்கே சைக்கிள் எனக்கு யாழ்ப்பாணத்தில் உறவினர் மோட்டர் சைக்கிளை வாங்கி கொண்டு இடைக்காட்டில் இருந்து அச்சுவேலி வந்து அச்சுவேலியால் வெள்ளை போய் வெள்ளையால் நெல்லியடி போய் நெல்லியடியால் அந்த துன்னாலி என்ற பிரதேசத்துக்கு போய் வருவேன். அதுதான் என்னுடைய பழமையான பாதை. இப்போ போகும்போது ஏன் எங்களுக்கு கிட்டணி பாதை மாதிரி இன்னொரு வகையாலேயும் போகலாம். எங்களோட கொடைக்காட்டில் இருந்து சன்னதி கோயில் தொண்டமனாறு போய் தொண்டமானார் உடுப்பிட்டி போய் உடுப்புட்டியாலேயும் போகலாம். கொஞ்சம் தூரம் குறைவாக இருக்கலாம். ரெண்டாலும் நான் ஏன் அதை தவிர்த்தேன்னு இந்த ரோட்டு அவ்வளோ சரியில்லை, கிடங்கும் அப்படி இப்படி. இது நல்ல ரோட்டு, அச்சுவேலி வெளில போய் போகிற ரோட்டு நல்ல ரோட்டு. இப்போ அச்சுவேலி போயாச்சு, வெளில போயாக்க ஏறத்தாழ ஒரு 12-13 கிலோமீட்டர் தூரம் இருக்கலாம் இந்த நான் போகிற வேண்டிய துன்னாலை பகுதி. அச்சுவேலி போட்டேன். அச்சுவேலியில் வெள்ளையுண்டு பிரபலமான இடம் தானே, அங்கட கடல் நீரேறி போகிற இடம், அந்த தொண்டமாத்து கடல் அதை கடந்து தானே வருது. வெள்ளை பாலம் என்று சொல்வார்கள். அப்போ அதிலே வந்து முன்ன குறைவு இப்போ 2-3 கோவில்கள் இருக்கின்ற, விநாயகர் கோயில், பிள்ளையார் கோயில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அதில் சின்ன சின்ன கடைகளும் இருக்குது, அதில் யாசகர்களும் இருப்பார்கள். ஏன்டா அதில் போகிற எல்லாரும் முன்ன வென்னிக்கு போகிறார்கள் எல்லாரும் ஒரு வண்டியில் கட்ட நின்று தான் கும்பிட்டுட்டு தான் போகிறன்ற மாதிரி இந்தியாவிலேருந்து வலிகாமத்துலேருந்து வடமராட்சி போகிறார்கள் அந்த வெள்ளைப்பாலத்தை கடந்து தான் போவார்கள். இப்போ கடந்து போக அதில் நின்று கோயிலையும் கும்பிட்டுட்டு அந்த யாசகர்களுக்கும் ஏதாவது கொடுக்குறாண்ட கொடுத்துட்டு அப்படி போவார்கள். அது வழமையான பயணம். நான் போன போது அப்போ போக்கே அதில் ஒரு யாசகர் இருந்தார். அவரோட கழிச்சிட்டு போனான். அப்படியாண்டு போட்டு அவர் அவ்வளோ கொஞ்சம் பஞ்சிப்பட்டார் தன்னை பற்றி சொல்கிறதுக்கு பரவாயில்லை இருங்கொய்யாண்டு போட்டு போனேன். போயிட்டு வந்தேன். போனேன். அங்கே என்னுடைய உறவினரை கண்டேன், கதைச்சேன், அளவலாவினேன். மதிய உணவு நல்ல மதிய உணவு தந்தார், சைவ சாப்பாடு தான் நல்லபடியாக தந்தார். கதைச்சி போட்டு சொன்னார், என்ன நீங்கள் சாப்பாட்டை குறைச்சி போட்டு நிறைய மிஞ்சி போய் கிடக்கு, யார் சாப்பிட்றதுதாண்டு. நான் சொன்னேன், நான் சாப்பிடலாம் பரவாயில்லை, நீங்கள் இப்போ உங்களுக்கு சாப்பாடு தானே பிரச்சனை, மிஞ்சி போச்சா தாங்கோ, அது ஒரு பார்சல் பண்ணி போட்டு தாங்கோ எனக்கு. என்ன உண்மையாக? உண்மையாக தாங்கோ. சரி தந்தார்கள். நீங்கள் இப்போ எப்படி கொண்டு வேணால் இரவும் சாப்பிடலாம், அது வேறு விஷயம், நீங்கள் தாங்கோ, மிச்சத்தையும் வேணா கொட்டுறீங்க தாங்கோ. அப்போ பார்சல் பண்ணி போட்டு நல்ல தரமான சாப்பாடு தான், நம்ம வீட்டு சாப்பாடு நல்ல சாப்பாடு. இப்போ பழையபடி அந்த இடத்தால் வந்தேன். அந்த இடத்தால் வரும்போது அதே வெள்ளைப்பாலத்துக்கு முதல் அந்த கோவிலடி அதே யாசகர் அந்த இடத்துல இருந்தார். அவரோட நான் அவருக்கு ஒரு யாசகத்துக்கு வளமையாக முன்ன மாதிரி 5 10 கொடுக்க இல்லாது இப்போ அதை கூட மதிப்பும் இல்லாத போச்சு. அப்புறம் கூடின தொகையை 50 100 அவருக்கு கொடுத்துட்டு, ஐயா நீங்கள் கேட்டேன், நான் நேரம் 1 மணி இருக்குமான்னு நினைக்கிறேன், போயிட்டு வந்துட்டேன் நான் சொன்னாமல் மதியானம் 1 மணி இருக்கலாம், சாப்பிட்றதுக்கு நீங்கள் கேட்டேன். இல்லையண்டார். இப்போ சாப்பாடு என்னண்ட, ஏதோ பார்ப்போம் ஏதோ பார்ப்போம்னு சொன்னார். அப்போ சொன்னான், ஐயா உங்களுக்கு நான் என் உறவினர் வீட்டை போனேன், அங்கே நல்லா சாப்பிட்டுட்டேன், அங்கே அவர் நிறைய இருந்தது, சாப்பாடு கட்டி கொண்டு தான் கூட நினச்சி கொண்டு தான் கட்டி கொண்டு வந்தேன் நான், சாப்பிடுவீங்கள் தானே என்று கொஞ்சம் பெஞ்சிப்பட்டார். யார் தான் சாப்பிடுங்கொண்டு உடனே சாப்பிட மாட்டார்கள் தானே. இல்லை பரவாயில்ல சாப்பிடுங்க ஐயா, நான் வடிவாக சாப்பிட்டேன், நீங்களும் சாப்பிடுங்க. அப்போ சாப்பிட்டார்.
சாப்பிட்டு முடிய அவரிடம் பேச்சு கொடுத்தேன் பிறகு. இப்போ இரண்டால் இப்போ முதல் பஞ்சிப்பட்டவர் இப்போ சாப்பிட்டாச்சு தானே, அப்போ ஏதோ ஒரு கடமைப்பட்ட மாதிரி தானே. அப்போ கேட்டதுக்கு அவர் பஞ்சிப்பட்டான் பதிலை சொன்னார். அப்போ நான் என்னுடைய நேர்காணல் பேட்டின்னு சொல்கிறேன், நேர்காணல் ஆரம்பித்தேன். ஐயா, நீங்கள் எந்த இடம் சொந்த இடம் இதில் இருக்குது, இதில் வீட்டு வாசல் கிட்ட இல்லை, இங்கே சொந்த இடம். ஓம் ஐயா, நான் வன்னி தான். அப்போ ஏன் இங்கே இருக்கிறீங்கள்? உங்களுக்கு நீங்கள் ஏன் உங்களை பிள்ளைகள் மனைவி மக்கள் இல்லையா? இருக்கிறார்கள் தான், இருக்கிறார்கள் தான். அவர்களும் கொஞ்சம் கஷ்டம், வன்னியில் போரால் பாதிக்கப்பட்டு ஒருத்தர் இழந்து போனார், ஒரு மகன் இழந்தன், இருக்கிற ஒரு மகள், அவையும் மூன்று நல்ல பிள்ளைகள், அவை கஷ்டம்தானே ஐயா. நான் உழைக்கக்கூடிய நேரம் என்றால் உழைக்கலாம். எனக்கு இப்போ கொஞ்சம் வயோதிபமாகிவிட்டது. நான் அவையோடு இருந்து அவைக்கு தொல்லையாக பாரமாக இருக்க விரும்பவில்லை. அப்போ எல்லாரும் முன்ன சொல்கிறவை தான், நான் கைவிட்டால் நான் இப்போ சன்னதியில் தான் மடத்தில் தான் இருக்க போகிறேன். ஏனென்றால் இந்த அன்னதான கந்தான் ஒருத்தரையும் கைவிடுவதில்லை. அப்பவும் தான் இப்பவும் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அவர் வந்து சன்னதி கோயிலே இருப்பார். நான் போன தினம் வந்து ஒரு சனிக்கிழமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ அங்கே தான் அவர் வளமையாக இருக்கிறது கோவிலில். வெள்ளிக்கிழமையெல்லாம் நல்ல சுமாராக மக்களும் வருவார்கள், நிறைய சாப்பாடு பணம் கொடுப்பார்கள், உதவி கிடைக்கும். கோவில் மடத்திலே வடிவாக சாப்பிடுவார். பிறகு சனிக்கிழமை அவ்வளவு சனம் இருக்காது. அப்போ அவளுக்கிட்டு இங்கே வெள்ளைக்கு வந்து நிற்பார். வெள்ளையிலே அன்றைய பொழுது அங்கேயே கழியும். அதிலே கணிசமான ஒரு ஆட்கள் வந்து போகிற ஆட்கள் கணிசமான ஒரு உதவியை செய்வார்கள், அவர்களுக்கு காசு கொடுப்பார்கள். வாங்கி கொண்டு அதிலே பக்கத்து கடையில் சும்மா சிம்பிளாக சாப்பிட்டு, பெருசாக சோறு கறியெல்லாம் கிடையாது, ஏதோ நேரத்தை போக்காட்டுற மாதிரி ஒரு தண்ணியோ வடையோட குடிச்சு அப்படி அன்றைய பொழுது அவருக்கு போகும். அப்படியா, நல்லது. அப்போ கேட்டேன், ஐயா சரி நான் கேட்குறேன்ண்டு குறைக்காதீங்க, உங்களுக்கு முடிந்தால் சொல்லுங்கோ. சரி இங்கே நிற்கிறீங்கள், எனக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும், முன்னே மாதிரி இல்லை, இப்போ எல்லோரும் வாழ்க்கை செலவு கூட. அப்படி வாழ்க்கை செலவு கூடுமென்று சொன்னால் உங்களுக்கு கிடைக்கிற இந்த கிடைக்கிற தினம் கலெக்ஷன் இல்லாமல் என்ன அவை கிடைக்கிற உதவித்தொகை மக்கள் தர காசு உங்களுக்கு போதுமா? உங்களோட செலவை சமாளிக்க முடியுமாண்டு? ஓ, பிரச்சனை இல்லையே ஐயா. அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளவு ஒரு நாளைக்கு சேருமண்டு? அது சில வேளை கூடும் குறையும், அந்த நடுவில் இல்லை கூடுமும் குறையுமெண்டா சரி, கூடுமண்டா அவ்வளோ கிடைக்கும், குறையுமண்டா அவ்வளோ கிடைக்கும்.
நீங்கள் சரிதான், குறைவண்டா ஒரு 1000 ரூபா, 1000 ரூபா சராசரியாக எனக்கு கிடைக்கும். அது குறையாது. கூடாண்டா 1500 ரூபா வரையும் கிடைக்கும். அது நாளை பொறுத்து ஆக்களை பொறுத்து அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. ஆனால் உண்மையின்படி எங்களுக்கு பிச்சைக்காரர் என்ன ஒரு நாளைக்கு ஒரு 50-100 கிடைக்குமென்று முன்னே நினைக்கிறது. ஆனால் ரெண்டே எல்லாமே எல்லாம் வேறு தானே. இப்போ எல்லாம் முன்னே தான் இந்த பிச்சைக்காரருக்கு கொடுக்குற கண்டு சில்லறையாக கொண்டு போகிற கோயிலுக்கு போடுற. இப்போ அப்படி எல்லாம் இல்லை, சில்லறைக்கு வேல்யூ இல்லை. பிளேண்டி குடிக்கிறண்டாலும் 50 ரூபா வேணும் குறைஞ்சது. அப்போ நாங்களும் யோசிச்சு கொடுக்குறண்டால் 50-100 தான் கொடுக்கலாம். கொடுத்தா தான் அவருக்கு ஏதாவது பெறுமதி. அல்லாட்டில் அவரை நாங்கள் சரி ஒரு 10 ரூபா கொடுத்தால் கூட அவற்றை முகத்தை பார்க்க தெரியும், இது ஒரு காசுண்டு தாராருன்னு சொல்லாமல் சொல்லுவார்கள். அப்போ நாங்களும் கொடுக்குறாண்டா கொடுக்கத்தானே வேணும், அவருக்கு தேவைதானே. அப்போ என்ற மனதிலே ஒரு கண்ணோட்டம் ஓடியது. சரி, இது பரவாயில்லை தானே, 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு கண்டா ஒரு மாதம் ஒரு 30,000 ரூபா உழைக்கிறார். என்ன சிம்பிளாக இருந்தால் கூட அவ்வளோ சுமாராக போகுது அவற்றை வாழ்க்கை, அது அவ்வளோ அப்படிலாம் இல்லை. அப்படியெல்லாம் கதைச்சு கொண்டு இருந்தேன் நாம். அப்போ நீங்கள் முன்னே என்ன செய்வேன் ஐயா, வன்னியிலேருந்து கொஞ்சம் கமெண்ட் செய்தேன். பிறகு இந்த சண்டை வந்துட்டுது, வயதும் போயிட்டுது. சண்டையிலே ஏதோ நான் உயிர் வாழ கிடைக்கிறதாண்ட வழியால் உயிர் வாழ தப்பி இருக்கிறேன். நல்ல ஒரு மகனை இழந்துட்டேன். இருக்கிற மகள் கொஞ்சம் கஷ்டம்தான், அதையும் அப்படித்தான் அப்படி இப்படியா கூலி வேலையாக போகுது, அப்படியே வாழ்க்கையோடு கொண்டு இருக்கிறார். அப்படி என்று பலரும் கேட்டுக்கொண்டிருக்க அவரோட காய்ச்சி காய்ச்சி கொண்டு பக்கத்தே ஒரு ஐஸ்கிரீம் சைக்கிள் ஒன்று உண்டு, ஐஸ்கிரீம் விற்கிறவர். அப்போ அவர்கிட்ட ஒரு ஐஸ்கிரீம் நான் வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டு பக்கத்தே சாப்பிட்டேன். வாங்கி அப்போ எனக்கு கொண்டு வாங்கி போட்டு இன்னும் கொண்டு வாங்கிடலாமண்டு, ஐயா நீங்கள் ஐஸ்கிரீம் குடி, இல்லை இல்லை ஐயா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஏன் ஐயா நீங்கள் குடிக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனையா, செல்றோம் அப்படி இப்படி பிரச்சனையா? இல்லை ஐயா வேண்டாம் வேண்டாம். அப்போ நான் சரி நான் அதை சாப்பிட்டு இருந்தேன், ஐஸ்கிரீமை சாப்பிட்டு. அப்போ சாப்பிட்டு கொண்டே அவருடைய நீங்கள் இப்போ சாப்பிட்டீங்க, என்னோடய சாப்பாட்டை சாப்பிட்டீங்க, இதையும் சாப்பிடலாம் நீங்கள் ஓ நீங்கள் தாரீங்களா ஐயா பரவாயில்லை. என்ன மனம் ஒரு பொல்லாத அவர் எனக்கு படிப்பிக்கிறார், மனம் ஒரு பொல்லாத சாமான். இன்றைக்கு நான் ஐஸ்கிரீம் குடித்தால் நாளைக்கு இந்த சாப்பாடு நான் கிடைக்குமா? நீங்கள் நாளைக்கு வராட்டு நான் சும்மா தேத்தண்ணி வடையோட என்ன மத்தியான பொழுத போக, அது பரவாயில்லை. ஐஸ்கிரீமே மனம் கேட்கும், ஐஸ்கிரீமே மனம் கேட்கும், அதுதான் மேலே இயற்கை. அதனாடி அது வேண்டாம், அது எனக்கு இந்த ருசியே எனக்கு தெரிய வேண்டாம் என்று சொன்னது உண்மையாக எனக்கு நெஞ்ச உரைச்சுது உண்மையா. அப்போ அவரே சில கொள்கைகளுடன் தான் வாழ்கிற இந்த வயது போனால் கூட. அப்போ அவர்கள் மத்தியில் கூட ஒரு வாழ்க்கையில் ஒரு கொள்கையோடு இருக்கிறார். என்ன பல நிலைமையை கண்டிருப்பார். வன்னியிலெல்லாம் இந்த யுத்தத்தில் முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் அழுகப்பட்டு உடையப்பட்டு தான் வந்திருக்கிறார். உயிர் வாழ ஒன்றுண்டாக்கா வந்து சின்ன சன்னதி கோயில் மடத்தில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறார்.
இந்த நேரங்களில் கொஞ்சம் காசு சூடமண்டாக்கா வெள்ளி சனிக்கிழமை மற்ற நாட்களில் வந்து இங்கே இருக்கிறார். அப்போ கேட்டேன், ஐயா உங்களால் ஒட்ட இயலாது இல்லை தமிழ். ஓம் ஐயா, நீங்கள் சொல்கிற சரி, என்னால் இயலக்கூடிய உதவி நான் மடத்துக்கு செய்து கொடுப்பேன், இதை செய்யக்கூடிய செய்வேன். அவர்கள் எனக்கு மத்தியான சாப்பாடு இல்லை, காலை சாப்பாட்டு நான் பிரச்சனை நான் பழகிட்டேன். மத்தியானமும் இரவும் ஏதோ ஒரு கொஞ்சம் தருவார்கள். அப்போ நானும் சும்மா இருக்கக்கூடாது தானே, என்னால் இயலக்கூடியதை ஏதோ செய்து கொடுப்பேன் அவர்களுக்கு என்று ஒரு கொள்கை பிடிப்புடன் ஒரு இப்படித்தான் வாழணும் என்று பிச்சை எடுத்தாலும் சும்மா சொல்லுவாங்க அந்த காலத்தில் என்ன, கற்க நன்றே கற்க நன்றே பிச்சை போயினும் கற்க நன்றே என்று. அது படிக்கிறாக்கள் படிக்கக்கூடிய வேலையில் அது சரி. ஆனால் பிச்சை வயது போன காலத்தில் பிச்சை எடுக்க முடிஞ்சவன் என்ன செய்கிறார்? தன்னால் முடிந்த அளவை தன்னை மற்றவருக்கு உதவி செய்கிறார். சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் அதிகமாக கண்டிருப்போம் பஸ்ஸுக்கே எல்லாம் இயலாத ஆட்கள், அது ஊனமுற்றவர்கள் ஏதோ ஒரு சின்ன இதை விற்பார், சாம்பிராணியை கொஞ்சம் குச்சி கொண்டு வந்து விற்பார்கள், சவுக்காரத்தை விற்பார்கள், வேறு வேறு பொருட்களை விற்கிறார்கள். என்ன அப்போ சும்மா காசு கேட்கிறத விட ஏதோ அதில் கிடைக்கிற ஆதாயத்தில் என்ன வாழுவோம் என்ற ஒரு கொள்கையோட பிச்சைக்காரனாக இருக்காமல் நானும் என்னால் முடிந்ததை செய்து வாழணும் என்ற ஒரு கொள்கை பிடிப்பில் வாழ்கிறவர்களை உண்மையாக எங்கள் மதிக்க வேணும். எங்களுக்கு வழிகாட்டிகள், எங்களுக்கு வழிகாட்டிகள் எவ்வளவு நல்ல செல்வம் ஏன்னா பிடிச்சு கொண்டு, அதாவது வந்து இதை பழகின அது தீதான பழக்கம் அல்ல. புகைத்தலோ அல்லது குடிவெறியோ அதுகள் தீங்கானது. இப்போ ஒரு குளிர்களியான இந்த ஐஸ்கிரீமை குடிக்கிறது பிள்ளைன்னு சொல்ல யாரும் அது பிள்ளைண்டா சொல்லுவார்கள் இல்லையேன்னு. ஆனால் அதை கூட அவர் தவிர்க்க விரும்புகின்றார். அவர் நல்ல வசனம் சொன்னார் இல்லை, இன்றைக்கு நான் குடித்தா நாளைக்கு மனம் கேட்கும், முதலுக்கு குடித்தேன் வேண்டாம். அப்போ அந்த மனத்தை கட்டியாலும் தைரியம் இந்த விதையில் கூட அவரிடம் இருக்கின்றது. அப்படி நாங்கள் ஒரு பாடத்தை படித்தோம். எத்தனையுமே சிகரெட்டை பற்றி இந்த புகைப்பழத்தினாலும் விடமாட்டா இருக்கிற காலத்தில் அந்த பழக்கமே எனக்கு வேண்டாம், அந்த பழக்கமே எனக்கு வேண்டாம். ஒரு நல்ல கொள்கை பிடிப்புடன் வாழும் அவரை கண்டு நான் தலை வணங்குகின்றேன், தலை வணங்குகின்றேன். சரி, இப்போ சொல்லுவோம், பிச்சைக்காரர் பிச்சைக்காரர் தானே? அந்த பிச்சைக்காரர் பிச்சைக்காரர், எல்லோ பிச்சைக்காரரும் பிச்சைக்காரர் அல்ல, எல்லா பிச்சைக்காரரும் பிச்சைக்காரர் அல்ல, எல்லா யாசகரும் யாசகர்கள் அல்ல. உம்மத்தியிலும் கொள்கை பிடிப்புள்ள நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்களை மதிப்போம், அதுக்கு மரியாதை செய்வோம். நன்றி, வணக்கம். இது இடைக்காடன். இடைக்காடன் வழமை போல் என்னுடைய பாராத இந்த யூடியூப்பை பாராதவர்கள் என்னுடைய யூடியூப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் அடையாளத்தை வணக்கி எனக்கு ஆதரவு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.